ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? ஓகே மேம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா, இன்றைக்கி சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். தக்காளி குருமா தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே சொல்லிடுறேன் என்ன எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்று அப்படியே காட்டின்னு வரேன், பார்த்துட்டு வாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி குருமாக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா ஒரு 4 தக்காளி, வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து இதெல்லாம் சோம்பு இதெல்லாம் வந்து நம்ம தாளித்து பண்ண போகிறோம். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கசகசா, பட்டை, லவங்கம், இது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு இதெல்லாமே போட்டு அரைச்சிக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 5-6 தக்காளிக்கு வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் கூட வந்து அரைச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து தேங்காய் பால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் தான் வந்து கரைச்சி கடைசியில் வந்து விட போகிறேன். இல்லைன்னா தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவி கூட போட்டு இதில் கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கிறேன் இந்த தேங்காய் பாலில், தேங்காய் பொடியில். இப்போ அரைச்சிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்திரி வந்து போட்டுக்கிறேன். அடுத்து கசகசா போட்டுக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ இதோட கூட வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை இதெல்லாம் வந்து நம்ம போட்டுட்டு வந்து இது வந்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சமாக இதோட கூட வெங்காயம் வந்து போட்டுக்கிறேன் நான். கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். அதனால் நான் நெருக்கின வெங்காயத்துலேருந்து சும்மா ஒரு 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 பாதி வெங்காயத்துக்கு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாதி வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இதில் தான் வந்து நம்ம தாளித்து வந்து பண்ண போகிறோம். தேவையான பொடியெல்லாம் போட போகிறோம். காரத்துக்கு வெத்த மிளகா அப்படி தான் வந்து போட போகிறோம். அதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனில் வந்து நெய்யை விட்டுட்டு ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே வந்து தாளிச்சுப்போம். இப்போ நான் நெய் காஞ்சதுக்கப்புறமா அந்த சோம்பு, பட்டை, லவங்கம் வந்து போட்டிருக்கேன். வெங்காயமும் போட்டிருக்கேன். போட்டு வதக்கின்னு இருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கலர் மாறுற வரைக்கும், அந்த கண்ணாடி பதம் வரைக்கும் கொஞ்சம் வதங்கினா போதும். கொஞ்சம் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வதங்கின்னு இருக்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து அந்த நம்ம தண்ணி விட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலை வந்து நல்லா நல்லா திக்காக வந்து கரைச்சி எடுத்து வச்சுப்போம். ரொம்ப திக்காக வேணும் இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் அதுக்கு பதில் தேங்காய் கூட போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா, பொடி இல்லைன்னா. நான் வந்து தேங்காய் பால் விடும்போது டேஸ்ட் கொஞ்சம் கூட நல்லா கொடுக்கும் அப்படிங்கிறனால தேங்காய் பாலாக கரைச்சி கடைசியில் கரைச்சி விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பக்கம் வந்து அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வந்து அரைச்சின்னு வந்துடுவோம். பாருங்கள், நம்ம வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே சேர்ந்து கொதிக்கும் போது சரியாயிடும் நல்லா வதங்கும் போது. இப்போ அடுத்து தக்காளி வந்து போட்டுப்போம். தக்காளி பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 5-6 தக்காளி, ஏன்னா தக்காளி குருமா அப்படிங்கிறனால தக்காளி தான் நிறைய வேணும். ஒரு 5-6 தக்காளிக்கு வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வந்து போட்டுருக்கேன். இதில் நீங்கள் இதை அரைச்சிட்டு கூட பண்ணிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். எனக்கு இப்படியே பண்ணும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும், கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்கிறனால நான் அப்படியே வந்து போட்டுக்கிறேன் முழுசாகவே. அதாவது கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் அதையும் அரைச்சிட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி போட்டுட்டு தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டுடுவோம். இப்போ வந்து மஞ்சப்பொடி வந்து போட்டுக்கிறேன் நான். அடுத்தது பெருங்காயம்.
காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். மித்த மிளகா பொடி வந்து போட்டுக்கிறேன். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூனுக்கு வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அரைக்கும் போது வெத்த மிளகாவாக போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகா தாளிச்சு பண்ணிக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா நான் வந்து வெத்த மிளகா அப்படி வந்து எடுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக இப்போ வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம அளவாக பார்த்துட்டு வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டு ஒன்று வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா ஒன்று வதங்கட்டும். இப்போ இதை கலரிட்டு இதை வந்து நல்லா மூடி வச்சுருவோம். இதை பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்து வதங்கின்னு இருக்கட்டும். இப்போ இது பாருங்கள், நல்லா வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு திருப்பி நல்லா மூடி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே இது வந்து வதங்கிடுது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கேன் நல்லா நைஸாக நான் இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் வந்து விட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து சேர்த்துப்போம். இப்போ கொஞ்சமாக அதை மிக்ஸி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்து விட்டாச்சு. இப்போ உங்களுக்கு இன்னும் நல்லா லூஸாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட இன்னும் நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் வந்து கடைசியில் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஜாஸ்தி கொதிக்க விடக்கூடாது. அதனால் இப்போ அந்த அரைச்ச விழுதை போட்டுட்டு இந்த பச்சை வாசனை பார்த்திங்கன்னா ஒரு கொதி வர விட்டுடுவோம் நம்ம. கடைசியில் கொத்தமல்லி வந்து தேவை, கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தா கடைசியில் வந்து மிளகு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான உப்பை வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தான் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறமா எல்லாமே சேர்த்து இதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு வந்து போட்டுட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கொதிச்சாச்சு. இந்த கொதி உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு திக்காக வேண்டாம், இன்னும் தண்ணியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த பதத்துக்கு எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கனால நான் இந்த பதத்துக்கு வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இதோட கூட தண்ணி வந்து கம்மியாகவே விட்டுக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த தேங்காய் பால் கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பாலையும் வந்து நான் இதில் வந்து விட்டுன்னு இருக்கேன். இப்போ இதையும் விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரும்போது அப்படியே நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். மேலாக இப்போ வந்து கொத்தமல்லி வந்து தூவிடுவோம். இப்போ கொத்தமல்லி வந்து போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளோட தக்காளி குருமா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சப்பாத்தி எல்லாத்துமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட தக்காளி குருமா அப்படியே ஒரு கொதி வரும்போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். சும்மா அப்படியே நம்ம ஒரு லேசாக ஒன்று வந்து மூடி வைக்கிறேன் ஒரு செகண்டு. இப்போ பாருங்கள், மூடி வச்சு ஒரு கொதி வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இதை வந்து நான் ஆஃப் பண்ணியாச்சு. கலரி விட்டுட்டு நம்மளோட தக்காளி குருமா வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து இதே வந்து நல்லா வந்து திக்காக எடுத்து இன்னும் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கூட. நான் வந்து எனக்கு சப்பாத்திக்கு தான் வந்து தொட்டுக்கிறதுக்காக தக்காளி குருமா வந்து பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.